தலைக்கு நிகர் தலதான் என்று யாரும் இப்படி வந்துட்டு சொல்லியிருக்கவே மாட்டாங்க. அவர் வேற லெவல்யா, வேற லெவல் தங்கமான மனசியான்னு ராச்சின் அண்டு சேம் டைம் பார்த்தீங்கன்னா அவரோட நேற்று ப்ளே பண்ணார். எண்ட் ஆஃப் the game ராச்சினும் and MS dhoni தான் முடிச்சு கொடுத்தாங்க எம்ஐக்கு எதிராக. ஓகேவா, அங்கே தாங்க ஒரு மிகப்பெரிய சீக்ரெட் நடந்திருக்கு. அண்ட் அஸ்வின் வந்துட்டு வெளிப்படையாக பொட்டில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. dhoni கீப்பராக இருக்கும்போது பவுலர்களுக்கு வேலை கிடையாது, எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிறாரு, நாங்களாம் சும்மா சும்மா கொஞ்சம் தான். அதாவது ஒரு செம்ம எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காருங்க. இப்போ நம்ம சென்னை போகணும்னா சென்னை ட்ரெயின்லேயோ சென்னை பஸ்லேயோ ஏறினா டிரைவர் கொண்டு போய் விட்டுருவார். ஓகேவா, சென்னையில் இறக்கி விட்டுருவாருங்க. அந்த மாதிரி தான் எம்எஸ் dhoni. எம்எஸ் dhoni தான் சிஎஸ்கேவோட மிகப்பெரிய டிரைவர். நம்ம வந்துட்டு சும்மா அவரோட பக்கத்தில் இருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு நம்ம போகிற இடத்த ஈஸியாக எட்டி விடலாம் என்றும், எங்களுக்கு ஒர்க்கே இல்லை, என்னைய 10.5 கோடிக்கு எடுத்திருக்காங்க, ஆனால் இதில் 75% சேலரியை வந்துட்டு எம்எஸ் dhoni கொடுக்க போகிறேன். ஏன்னா இந்த கடந்த ஒரு 4 வருஷமாக பஞ்சாப் டீமுக்கு கேப்டனாக இருந்தாருங்க ஆசு. அதுக்கப்புறம் ஆர்ஆர் டீமில் இருந்தார். மண்டை குடைச்சல், ப்ரெஷரு உங்களுக்கு தெரியும். ஆர்ஆர் டீம்லாம் ரொம்ப அக்ரெசிவாக இருப்பாருங்க. பஞ்சாப் டீம்லாம் பைத்தியம் மாதிரி கற்றுக்கிட்டு இருந்தார் அஸ்வின். பட் இப்போ எனக்கு அந்த ப்ரெஷரே கிடையாது. ஜில்லா நான் வந்துட்டு களத்தில் எனக்கு பிடிச்ச மாதிரி போடுறேன். நேற்று ஜாக்ஸ் விக்கெட்டை இங்கே ஃபீல்டு தேவைப்படுது அவங்களுக்கு, இங்கே அவன் அடிக்கிற மாதிரி தெரியுது, அங்கே ஃபீல்டை செட் பண்ணுங்க, இந்த மாதிரி லைன் லென்த்தில் போடுங்கன்னு சொன்னார். dhoni சொன்ன மாதிரி போட்டேன் அண்ட் அழகாக விக்கெட் விழுகுது. இப்படி தான் நூர் அகமதையும் கரெக்டாக ரொட்டேட் பண்ணார். இந்த லைன் லென்த்தில் போடு, டெஃபினட்டாக வந்துட்டு விக்கெட் விழுகும், நான் அதற்கேற்றவாறு ஃபீல்டை செட் பண்ணிக்கிறேன், நீ ஒரி பண்ணிக்கிறாத. இப்படி ஒரு எந்த கேப்டனுமே எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு ஒரு விக்கெட் கீப்பராக செயல்பட்டது கிடையாது. இவர் பக்கத்தில் இருந்தோம்னா நமக்கு ஒர்க்கு குறைவு, எல்லாத்தையும் வந்துட்டு தலை பார்த்துக்கிடுவாரு. இப்படி எந்த டீம்லங்க ஒரு கேப்டன் இருப்பாரு. அதனால தான் சிஎஸ்கே 5 முறை டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக அடிச்சு சொல்கிறேன், 6வது முறையும் சிஎஸ்கே தான் டைட்டில் வின் பண்ண போகிறாங்க. நம்ம நினைக்கிறோம் ருதுராஜ் கெய்க்வாட் தான் கேப்டன் என்று, ஆனால் ஆன் the கிரவுண்டில் நான் பக்கத்தில் இருக்கும்போது தான் தெரியுது dhoni தான் கேப்டன் பண்ணுறாரு, ஆதியும் அந்தமும் அவர் தான் என்று அண்ட் ஆஸ் வந்துட்டு பேசியிருக்காருங்க. மேலும் எனக்கு 10.5 கோடி தேவையில்ல, dhoni இருக்கும்போது நான் சிந்திக்கவே தேவையில்லைங்க, எல்லா சிந்தனையும் அவர் நம்மகிட்ட இருந்து வாங்கி பண்ணிடுறாருன்னு வைங்களேன், என்னோட பாதி சேலரியை dhoni கொடுக்க தயார்னு நம்ம ஆஸ் பேசியிருக்காரு. அதை விட ஒரு தனி சிறப்பு என்னன்னா, நம்ம ராச்சின் இருக்கார் இல்லையா, நேற்று நம்ம எம்எஸ் dhoni வந்தாருங்க. அந்த 19வது ஓவர் ஸ்பின்னர் வந்தார். நினைச்சிருந்தா நெட்டில் இவங்க பார்த்துருக்காங்களாமா, பிரித்து அல்றாருங்க நெட்டில் ஒவ்வொரு ஸ்பின்னரையும் சரி சீமர்ஸையும் சரி. 43 வயதில் அவர் அடிக்கிற சிக்ஸர் மாதிரி ஷாட் மாதிரி நம்ம இப்போ இருக்கிற ஜெனரேஷன் வீரர்கள் வந்துட்டு அடிக்க முடியாது. பட் அவர் வந்துட்டு என்கிட்ட சொன்னது என்னன்னா, கடைசி வரை மேட்சை எடுத்துக்கொண்டு போயிருக்க, நீ தான் ஃபினிஷ் பண்ணணும், ஃபினிஷ் பண்ணும்போது உனக்கு மேலும் மிகப்பெரிய லெவலில் உத்வேகம் இருக்கும், கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும், நம்பிக்கை இருக்கும், நீ தான் வந்துட்டு ஃபினிஷ் பண்ணணும் ப்ரோன்னு. அதனால தாங்க டிஃபென்ஸ் பண்ணார். வேணுக்குனே வந்துட்டு dhoni நேற்று என்னடா வந்து அடிக்காமல் இருந்திருக்காரு அப்படின்னு டிஃபென்ஸ் பண்ணி சிங்கிள் கூட ஓடலைங்க. ரச்சினை வந்துட்டு ஃபினிஷ் பண்ண சொல்லியிருக்காரு. இது முன்கூட்டியே, அதாவது ஸ்ட்ரைக் வரும்போதே ரச்சின் கிட்ட வந்துட்டு இதை பேசிட்டு தான் தலைவன் வந்துட்டு ஸ்ட்ரோக் பண்ணியிருக்காருங்க. இதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. dhoni ஒரு சிங்கிள் எடுக்க மாட்டாரா, ஒரு பவுண்டரி அடிக்க மாட்டாரான்னு தான் ரசிகர்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஆனால் ஃபேன்ஸுக்காக விளையாடுறது மேட்ரு கிடையாதுங்க. தன்னோட டீம்ல வந்துட்டு ஒரு பேட்ஸ்மேன் கடைசி வரை மேட்ச் எடுத்து கொண்டு வந்திருக்கான், அவனை ஃபினிஷ் பண்ண வச்சா அதுதான் நமக்கு சாட்டிஸ்ஃபைன்னு dhoni என்கிட்ட சொன்னார் பாருங்க. அதனால தான் dhoniக்கு நிகர் dhoni. சிஎஸ்கே டீம்ல வந்தாலே போதும், அவுட் ஆஃப் ஃபார்ம் பிளேயரும் இன்ஃபார்ம் பிளேயராக மாறிடலாம். இதற்கு மிகப்பெரிய காரணம் dhoniயோட இந்த மாதிரி செயல் தான். அதாவது சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவார் மற்றவங்களுக்காண்டி. இது மற்ற கேப்டன்கள் கிட்ட பார்க்க முடியாது. அதனால தான் MS dhoni வெற்றி கேப்டனாக இருக்காரு. இவரோட பயணம் செய்வது ஒரு மிகப்பெரிய கோல்டன் இயர் என்று அஸ்வினும் ராச்சினும் அவங்க கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. மேலும் சாம்பியன் ட்ரோஃபி வந்துட்டு சமீபத்தில் முடிஞ்சது இல்லையா, அதில் சீரீஸ் ஆஃப் the அவார்டே வந்துட்டு ராச்சின் தாங்க வாங்கினாரு. அந்த மிகப்பெரிய தொடரில் எப்படி விளையாடணும், எப்படி அணுகணும், அந்த பொறுமையை கற்றுக் கொடுத்தது, கற்றுக்கிட்டது நான் dhoni கிட்ட தான் என்றும், என்னை பொறுத்தவரை நம்மளை மாதிரி இவர் ஒரு கிரிக்கெட் வீரரே இல்லை ப்ரோ, அதாவது பல கிரிக்கெட் வீரர்களை உருவாக்கும் ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட் ஆசான் என்று ஃபைனலாக ராச்சின் வந்துட்டு அவரோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இது ட்ரூவா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.